Kutraviyal YouTube channel நாங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு நாலஞ்சு நாலு ஸ்காலர்ஸ் சேர்ந்து. அப்போது பிஹெச்டி ஸ்காலர்ஸாக இருக்கிறப்போ இதை ஸ்டார்ட் பண்ணோம். எதனாலனா மெயினாக தமிழில் கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சில சில பல சில டிப்ஸ் ப்ளஸ் கிரிமினாலஜி கோர்ஸ்னால் என்ன, கிரிமினாலஜி கோர்ஸ் படிக்கிறதுனால என்ன என்ன மாதிரி கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்னென்ன பயன்கள் இருக்குது, கிரிமினாலஜி அண்டர் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு என்ன மாதிரியான ஹையர் எஜுகேஷன்ஸ்க்கு போகிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணோம். பட் இன் பிட்வீனில் ஒரு டூ இயர்ஸ் எங்களால் எந்த வீடியோவும் போஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் எங்களோட எங்களோட பிஹெச்டி அந்த ஒர்க்கில் பிஸியானதுனால எங்களால் அது பண்ண முடியல. பட் இப்போது திருப்பி அது ஆக்டிவாக நாங்கள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலான் இருக்கோம். ஸோ அந்த விதமாக இது ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இது ஃபஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ எதனால் நாங்கள் முதல்ல போட்டோம்னா, இப்போ நிறைய யூடியூப் வீடியோஸ் அப்புறம் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் பார்க்குறப்ப நிறைய மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிரிமினாலஜி கோர்ஸ் பற்றி நிறைய வந்து அவங்க போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் ஓகே திருப்பி நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோஸை போடலான் இருக்கோம். ஸோ இன்றைக்கான டாபிக் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா, இந்த என்னென்ன மாதிரி மிஸ்லீடிங் மிஸ்லீடிங்கான கிளைம்ஸு ப்ளஸ் என்னென்ன மாதிரி மிஸ்லீடிங்கான ஆட்ஸ்லாம் வந்து யூடியூப் வீடியோஸ்லேயோ இல்லை காலேஜோட வெப்சைட்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லேயோ வந்து போடுறாங்கன்றதை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். ஸோ என்னோட நான் யாருன்றது நீங்கள் இதுக்கு முன்னாடியான வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, I will introduce. என்னோட பேர் தயானந்த். நான் வந்து யூஎஸில் இருக்கிற ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல நாங்கள் வீடியோ வீடியோஸ் போடுறப்ப இல்லை ஸ்டார்ட் பண்ணப்போ நான் பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். ஸோ என் கூட என்னோட கொலீக் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்.
ரொம்ப நன்றி தயா. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சங்கர் பிரகாஷ். நான் இப்போ கரண்ட்டாக வந்து ஒரு wild life conservation organisation assistant ப்ரொஃபஸராக work பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட டீம் பேர் வந்து wild life crime control division. So என்னோட பிஹெச்டி வந்து வைல்ட் லைஃப் கிரைம்ன்றனால ஸோ அது ரிலேட்டடாகவே என்னோட ஜாபும் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ தயா சொன்ன மாதிரி இந்த வீடியோ பண்ணதுக்கான முக்கியமான இந்த வீடியோக்கான முக்கியமான நோக்கம் வந்துட்டு இப்போது காலேஜ் சீசனில் இப்போ தான் டுவெல்த்து முடிஞ்சிருக்கு. இப்போது நெக்ஸ்ட் வந்து இப்போது காலேஜ் அகாடமிக் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நிறைய பேர் வந்து கிரிமினாலஜி, ஃபொரன்சிக் சயின்ஸ் இந்த மாதிரி பேர்களில் கேட்டு ஃபேசினேட் ஆகி அதில் ஜாயின் பண்ணணும்னு நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. ஸோ இப்போ வந்து நிறையா அந்த பற்றின யூடியூப் வீடியோஸும் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ஸும் நிறைய நாங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி கிரிமினாலஜி கோர்ஸ் முடிச்சிங்கன்னா என்னென்ன வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதில் நிறைய வந்து ஒரு மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறாங்க. இந்த இந்த வேலைக்கு போயிடலாம், கிரிமினாலஜி முடிச்சாவே இந்த வேலை கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய தகவல்கள் பரப்பப்படுது. ஸோ அந்த தவறான தகவல்களை நம்பி நிறைய மாணவர்கள் வந்து அந்த கோர்ஸை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில் மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த வீடியோ நாங்கள் பண்ணணும்னு நினச்சது. ஸோ தயானந்த் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார், என்னென்ன விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம் இது வரைக்கும், அதில் என்னென்ன மாதிரியான மிஸ்லீடிங் கிளைம்ஸ் அவங்க பண்ணுறாங்க, கிரிமினாலஜி கோர்ஸை வச்சு என்னென்ன மாதிரியான கிளைம்ஸ் பண்ணுறாங்கன்ற பற்றி நாங்கள் ஒவ்வொரு நிறையா போஸ்டிங்ஸ் அவங்க சொல்கிறாங்க, அதை ஒன்று ஒன்றா நம்ம பிரேக் பண்ணலாம், என்னென்ன ஆக்சுவல் ரியாலிட்டி என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கிறோம்.
ஓகே, அதான் வித் ஸ்டார்ட் வித் வீடியோ. நாங்கள் ஃபர்ஸ்ட் இது இந்த நாங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஒரு மிஸ்லீடிங்கான ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்தோம். பட் அதுக்கு முன்னாடியே நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் வந்திருக்கு. பட் அவங்கெல்லாம் வந்து இந்த ஃபீல்டில் இல்லாதவங்கள, இல்லை டேரெக்டாக காலேஜோட கான்டாக்ட் இல்லாதவங்க, இல்லை காலேஜுக்கு போய் வீடியோ ஷூட் பண்ணாதவங்க, அவங்க சில பல வீடியோஸ் நிறைய போட்டிருக்காங்க. இந்த கா இந்த டிகிரி படித்தா போலீஸில் சேரலாம், எஃபிஐல சேரலாம், சிபிஐல சேரலாம் அப்படிலாம் போட்டிருக்காங்க. பட் இந்த போஸ்ட், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வந்து நாங்கள் எந்த காலேஜ்னு நாங்கள் சொல்ல விரும்பல. பட் ஒரு I think event come event managing company or something like that, Coimbatore based. அவங்க வந்து ஒரு கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு ப்ரைவேட் காலேஜஸில் போயிட்டு இந்த காலேஜோட அனுமதி வாங்கினாங்களா வாங்கலையான்றது நம்மளுக்கு தெரியாது. பட் அந்த காலேஜ் ஷூட் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த டிகிரி படித்தா டேரெக்டாக நீங்கள் சிபிஐலையோ இல்லை ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ ஒர்க் பண்ணலாம். அதையும் மீறி ஈவன் யூஎஸ் பேஸ்டான சில கிரிமினல் ஜஸ்டிஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், சொல்ல போனால் இந்த எஃப்பிஐ இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸில் கூட நிறைய இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னன்னா ஒரு பேசிக்கான அந்த குவாலிஃபிகேஷன் என்னன்னா, இன்டர்போல், எஃப்பிஐ அதுக்கான பேசிக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் சிட்டிசனாக இருக்கணும்.
இன்டர்போல் கூட சொல்லியிருக்காங்க.
சிட்டிசனாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான கவர்மெண்ட்ஸ் ரிலேட்டடான கிரிமினல் ஜஸ்டிஸ் இன்ஸ்டிடியூஷன்ல முதல்ல சேரவே முடியும். அதில் இப்போ அவங்க சொல்றது என்னன்னா, நிறைய இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கான ஃபேக்சுவலான இன்ஃபர்மேஷனும் தெரியாது. அவங்க எந்த டேட்டாவும் ப்ரொவைட் பண்ணல, எந்த டேட்டாவும் நம்ம கிட்டயும் இல்லை நம்ம வந்து அதை சப்போர்ட் பண்றதுக்கோ இல்லை அப்போஸ் பண்றதுக்கோ. பட் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும், எங்க நாலேஜ் வரைக்கும் அந்த மாதிரி டேரக்டா எஃபிஐலையோ இல்லை சிபிஐலையோ இல்லை அவங்க சொல்ற இன்டர்போல்லையோ அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ நம்ம அதுல இருந்தே வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம் சங்கர். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த மாதிரியான நீங்க வீ மிஸ்லீடிங் கிளைம்ஸ்லாம் நீங்க யூடியூப்ல பார்த்துருக்கீங்க, இதுல அவங்க சொல்ற அந்த இன்ஃபர்மேஷன்ல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதான் அதுக்கு முன்னாடி நம்ம அந்த பர்டிகுலர் இன்ஸ்டாகிராமுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணோம். அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தோம், இந்த மாதிரி சில மிஸ்லீடிங் கிளைம்ஸ் வந்து நீங்கள் வீடியோவில் இருக்கு, ஸோ அது வந்து உங்களுக்கு காலேஜ்லேருந்து அந்த இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணாங்களா இல்லை நீங்களே அந்த இன்ஃபர்மேஷன் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தோம். அதே மாதிரி அவங்களோட இமெயிலுக்கு நம்ம மெயில் அனுப்பிச்சிருந்தோம், இந்த மாதிரி உங்களோட இன்ஸ்டாகிராமுக்கு மெசேஜ் அனுப்பிச்சோம், அதோட அடிஷ்னலாக வந்து உங்கள் தரப்பு விளக்கத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக மெசேஜ் இமெயில் அனுப்பிச்சிருந்தோம்.
ம்
அதுக்கு வந்து இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் வரல.
ஸோ அதையும் ஜஸ்ட் நான் இன்ஃபார்ம் பண்றேன். ஏன்னா நம்ம அவங்ககிட்ட நம்ம அவங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல போட்டிருப்பாங்க. ஒன்று அந்த வீடியோ கிரியேட் பண்ண அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியே கூட ரெடி பண்ணிருக்கலாம். ஆனால் அவங்க ஷூட் பண்ணது எல்லாமே காலேஜ் கேம்பஸ்ல போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வந்து அந்த காலேஜோட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அவங்க உள்ள போய் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த கோர்ஸை பற்றியும் அந்த கோர்ஸோட வேலை வாய்ப்புகள் என்னன்ற பற்றியும் அவங்க பேசுகிறப்போ எய்தர் அந்த காலேஜ்ல இருந்தும் ப்ரொவைட் பண்ணிருக்கலாம், இல்லை இவங்களே அந்த காலேஜ் வெப்சைட்ல இருக்கோ இல்லை இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி கூட எடுத்துருக்கலாம். இந்த இந்த ரெண்டு விஷயமே நடந்திருக்கலாம்.
இல்ல, அவங்க வந்து அவங்க வந்து அந்த காலேஜும் டேக் பண்ணிருக்காங்க அதுல. அத அவங்க டேக் பண்ணதுனால கண்டிப்பா அது காலேஜுக்கு தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா,
பிளஸ் அப்படி காலேஜுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க இன்ஃபார்ம் பண்ணியாச்சும் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிருக்கணும், இல்ல அதை ஏதாவது எடிட் பண்ணிருக்கணும், இல்ல அவங்க ஏதாவது பண்ணிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பட் காலேஜுக்கு தெரியாம இல்ல, காலேஜுக்கும் தெரிஞ்சிருக்கு. பட் அவங்களோட காலேஜோட ப்ரொமோஷன் மாதிரி அதை யூஸ் பண்ணிட்டு அவங்க வந்து அந்த கிரைம் சீன் இந்த மூவிஸ்ல காமிக்கிற மாதிரி, அது படங்கள்ல காமிக்கிற மாதிரி, கிரைம் த்ரில்லர் மூவில இருக்கிற மாதிரி பயங்கர லைவ்லியா இருக்கும் அப்படிலாம் இவங்க சொல்றாங்க. பட் அதெல்லாம் பண்றதுனால என்ன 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 யூஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்ப அந்த டிகிரி படிக்கிறதுனால மட்டுமே வேலை கிடைக்குமா, இல்ல நார்மல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி தான் நம்ம அந்த வேலைக்கு போக முடியுமா?
அதான் ஃபர்ஸ்ட் அதை நீ ஒரு நான் சரியான கேள்விதான். உண்மையிலேயே ஃப்ராங்கா சொல்லணும்னா நீங்க கிரிமினாலஜி யூஜியோ இல்ல கிரிமினாலஜி பிஜியோ படிச்சதுனால இந்த டிகிரி நீங்க முடிச்சிருக்கீங்கன்றனால எந்த வேலையுமே உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. கிரிமினாலஜி படிச்சதுனாலே எந்த வேலையுமே கிடைக்க போறது கிடையாது. அது முக்கியமா வந்து அரசு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. இப்ப இருக்கிற சூழல்ல பார்த்தோம்னா முன்னாடி கூட அந்த குரூப் ஒன் மூலமா டிஎஸ்பி அவங்க நீங்க அஸ்பயர் ஆகிறப்போ ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷனா கிரிமினாலஜி இருந்தது. இப்போ ரீசெண்டா ஒரு ஒன் வீக் பேக் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் போட்டிருக்காங்க. அதுல இருந்த டிஎஸ்பியோட இது பார்த்தீங்கன்னா எனி யூஜி டிகிரி, அப்புறம் நேஷனல் லெவல்ல பிசிக்கல் லெவல்ல ப்ரொஃபிஷியன்சி, அதாவது ஸ்போர்ட்ஸ் லெவல்ல நீங்க ப்ரொஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ அதுல கூட இப்போ கிரிமினாலஜி கிடையாது. ஸோ அதனால Criminology டிகிரி படிச்சதுனாலேயே உங்களுக்கு எந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலையும் கிடைக்க போறது கிடையாது, எந்த கவர்மெண்ட் வேலையும் கிடைக்க போறது கிடையாது. இப்போ அஸ் ஆஃப் இதுல ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன் கூட கிரிமினாலஜி கோர்ஸுக்கு இல்லை அப்படின்றதான் நிதர்சனம். ஸோ அது நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம். அதை தவிர்த்து வேற எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டினா பிரைவேட் செக்டர்ஸ்ல நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. கிரிமினாலஜி கோர்ஸ் முடிச்சதுனால பிரைவேட் செக்டர்ஸ்ல வைடர் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதுல என்ன சிக்னிஃபிகண்டா சொல்லணும்னா private security management, corporate security management, அது வந்து ஒரு ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியா இருக்கலாம், ஐடி கம்பெனியா இருக்கலாம், வேர் ஹவுசஸாக இருக்கலாம். இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான இ காமர்ஸோட வேர் ஹவுசஸ்ல அந்த லாஸ் ப்ரிவென்ஷன் அந்த மாதிரி ஒர்க்காக இருக்கலாம். ஸோ இது இப்போ ரீசெண்டாக எங்களோட முடிச்ச பசங்கள்லாம் வந்து பேங்க்ஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ப்ரைவேட் பேங்க்ஸ்ல போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி மணி லாண்ட்ரிங் பற்றி, ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸ் பற்றியெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அப்போ விஜிலன்ஸ் ஆஃபீஸர் சில ப்ரைவேட் பேங்க்ஸ்லாம் அவங்க எம்ப்ளாய் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரைவேட்ல இப்போதைக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஒன்று கவர்மெண்ட்ல கண்டிப்பாக நீங்கள் கிரிமினாலஜி கோர்ஸ் முடிச்சதுனாலே எந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதை எதை வச்சு சொல்றேன்னா, உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஃபொரன்சிக் சயின்சஸ் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் அப்படின்னு ரெக்ரூட்மெண்ட் போடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் யூஜி வந்து எனி லைஃப் சயின்சஸ் முடிச்சிருக்கணும், ஃபிசிக்கல் சயின்ஸோ லைஃப் சயின்சஸோ, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி. பிஜின்னு வர்றப்போ either life sciences or M S C forensic science, இது வந்து மேண்டேட்ரி குவாலிஃபிகேஷனாக இருக்கும் பிஜி லெவலில். ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் நீங்கள் அந்த எக்ஸாம்க்கே இனிஷியல் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கே நீங்கள் அப்ளை ஆக முடியும். ஸோ இது ஒரு வகையில் ஃபொரன்சிக் சயின்ஸ் முடிச்சவங்களுக்கு கவர்மெண்ட் சர்வீஸில் என்டர் ஆகிறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கு. ஏன்னா எம்எஸ்சி ஃபொரன்சிக் சயின்ஸ் வந்து either M S C forensic science or M S C in other physical life sciences, அது மேண்டேட்ரி குவாலிஃபிகேஷன் இருக்கிறதுனால அவங்க வர்றதுக்கான ஸ்கோப் வந்து ஃபொரன்சிக் சயின்ஸ் கிராஜுவேட்ஸுக்கு கிரிமினாலஜி கிராஜுவேட் கிராஜுவேட்ஸை விட பெட்டராக இருக்கு. ஸோ அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கிரிமினாலஜி முடிச்சதுனாலே நீ எந்த கவர்மெண்ட் ஜாப்பும் கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது. ப்ரைவேட் செக்டர்ஸ் நான் சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இன்னொன்று வந்து நீங்கள் பிஜி முடிச்சுட்டு உங்களோட ஸ்கில்லை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கிறீங்க, ரிசர்ச் ஸ்கில்லை டெவலப் பண்ணீங்கன்னா நிறைய ப்ரைவேட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸ் இப்போ நிறைய ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணி you can justify, என்கிட்ட இந்தந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கு, I can do research, நான் லிட்ரேச்சர் ரிவ்யூ பண்ண முடியும், டேட்டா கலெக்ஷன் என்னால் பண்ண முடியும், டேட்டா அனாலிசிஸ் என்னால் பண்ண முடியும்னா அங்கே நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணி நீங்கள் உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் பிஹெச்டி முடிச்சோடனே ஒரு என்ஜிஓ அப்ரோச் பண்ணேன். இப்போ என்னோட ரிசர்ச் வந்து என்வரான்மெண்டல் என்வரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ரிலேட்டடாக இருக்கிறதுனால அந்த என்வாயர்மெண்ட் சம்மந்தமாக ஒர்க் பண்ணுற ஒரு என்ஜிஓவில் நான் அப்ரோச் பண்ணப்போ ரிசர்ச்சர் பொசிஷனுக்கு நான் அப்ளை பண்ணி நான் பிளேஸ் ஆனேன் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக. ஸோ நான் என்ன இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, எய்தர் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் மற்ற எல்லா கிராஜுவேட்ஸ் மாதிரி எழுதி நீங்கள் உள்ளே போகலாம். நீங்கள் இன்டர்வியூ லெவலில் போகிறப்போ நீங்கள் வந்து இன்டர்வியூ போர்டில் வேணால் நீங்கள் சிக்னிஃபிகண்ட் சிக்னிஃபிகண்ட்டாக உங்களை விஷயத்தை பற்றி சொல்கிறப்போ நான் கிரிமினாலஜி கிராஜுவேட் அப்படின்றத நீங்கள் எம்பசைஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து இன்டர்வியூ போர்டை வேணால் கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணும். ஓகே, இந்த பர்டிகுலர் கேண்டிடேட் வந்து கிரிமினாலஜி டிகிரி வச்சிருக்கிறதுனால we can choose அப்படின்ற மாதிரி அவங்க கன்சிடர் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எல்லார மாதிரியும் நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்ளை அப்பியர் ஆகணும். அந்த லெவல் இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றப்போ அந்த first level, second preliminary, mains and interview. So அந்த மாதிரி அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி நீங்கள் இன்டர்வியூ போகிறப்ப தான் நீங்கள் ஜஸ்ட் சொல்லவே முடியும், நான் அந்த மாதிரி கிரிமினாலஜி முடிச்சிருக்கேன். அதுவுமே எது பற்றினா இந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கிற எந்த போஸ்டிங் போனாலும், நீங்கள் வந்து டிஎஸ்பி போனாலும் சரி, எஸ்ஐ போனாலும் சரி, jailer, assistant jailer, district child protection officer, probation officer, இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இப்போதைக்கு கிரிமினாலஜிக்கு இருக்கிற ஸ்கோப்ஸ் தான். ஸோ அதில் போகிறப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை இன்டர்வியூவில் போய் மட்டும்தான் சொல்ல முடியும் ஒழிய கிரிமினாலஜி முடிச்சதுனாலேயே உங்களுக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாதுன்றதான் நிதர்சனம்.
அப்போ அவங்க சொல்ற ஆர்டர்லேயே நம்ம எஃப்பிஐ இன்டர்போலை விட்டுறலாம். இப்போ நம்ம இந்தியன் நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது என்னன்னா சிபிஐ, ஐபி, சிஐடி, அப்புறம் போலீஸ், இதில் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லைன்னா காமனான வந் காமனான ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கணும். பட் இவங்க இந்த மாதிரி சொல்றதுனால இப்போ ஏன் நம்ம மெயினாக இந்த வீடியோ பண்ணுறதுக்கு அகைன் ரீசன் ஆனா, இப்போ நம்ம காலேஜ் அட்மிஷன் ட்ரை பண்ணுறதுனால இப்போ இந்த மாதிரி வீடியோஸோ இல்லை இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டோ பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை அவங்களோட பேரண்ட்ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா நார்மலான இருக்கிற ஃபீஸோட அதிகமான சார்ஜ் பண்ணுற சில காலேஜஸ்லேயே இந்த மாதிரி ஆட் வர்றதுனால அங்கே போய் இதை ஜாயின் பண்ணி அங்கே பே பண்ணி இதை படித்து கடைசியில் மூணு வருஷம் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் சில பேருக்கு தெரிய வரும், சில பேருக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தெரிய வரும். அப்போ எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. திருப்பி அவங்களால அந்த டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு திருப்பி வேற ஒரு டிகிரி சேர்றதோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால சில சில ஸ்டூடெண்ட்ஸ் கண்டினியூ பண்ணி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டே இல்லாம கூட அவங்க கம்ப்ளீட்டா வேற ஒரு ஃபீல்டில் போயிட்டு அவங்க வந்து படிக்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது ஒன்று பண்றாங்க. ஸோ அவங்க சொல்ற மாதிரி C B I, F B I, I mean C B I, C I D இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. எல்லாருமே காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் தான் போகணும். இன்னொன்று இப்போ சென்னை காலேஜில் நான் இன்னொன்று பார்த்தது என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு காலேஜில் ஆட் போட்டிருக்காங்க.
ம்.
Plus two fifty recruit recruiting companies வந்து அவங்கள வந்து எம்ப்ளாய் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
அப்புறம் இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த அந்த கோயம்புத்தூர் காலேஜ்லயே இதை டீச் பண்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்ட்லேயே ஒர்க் பண்ணுவாங்க. ஃபீல்ட்லேயே ஒர்க் பண்ணவங்க மீன்ஸ் அவங்க யாரை மீன் பண்றாங்கன்னு தெரியல. போலீஸையா இல்ல ஃபாரன்சிக் சயின்ஸ் எக்ஸ்பர்ட்டையா இல்ல சிபிஐல ஒர்க் பண்ணவங்களையா அவங்க டீச் நம்மளுக்கு தெரிஞ்சு டீச் பண்ணல. ஏன்னா அவங்க வந்து நார்மலா ஒரு மாஸ்டர்ஸோ இல்ல பிஹெச்டியோ இன் கிரிமினாலஜி முடிச்சுட்டு தான் டீச் பண்றாங்களே தவிர அவங்க வந்து இந்த ஃபீல்டில் வந்து டேரக்டா ஒர்க் பண்ணுவாங்க. போலீஸ்ல ஒர்க் பண்றவங்க எதுக்காக போலீஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து இந்த காலேஜ்ல டீச் பண்ணணும்னு நான் நமக்கு தெரியல. ஸோ இந்த
ஒருவேளை அந்த கெஸ்ட் ஃபேக்கல்டி மாதிரி இன்வைட் பண்ணி இந்த ஸ்பெஷல் லெக்சர்ஸ் மாதிரி கொடுக்கறத அவங்க மீன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
guest faculty ah guest faculty guest faculty வரலாம்.
ஒருவேளை அப்படி இருக்கலாம்.
பட் அவங்க ஹார்ட்லி ஒரு ஒன் ஹவர் வந்து இல்ல ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இல்ல three Hours maximum teach பண்றதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம்.
correct. உண்மை. ம்.
அந்த டைம்ல அவங்களால அந்த ஹோல் சப்ஜெக்டையுமே கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. சம்டைம்ஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க, அவங்க எதனா எதனால இந்த ஒர்க் பண்றாங்க, சம்டைம்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக பண்ணுவாங்க. சில காலேஜஸ் வந்து அதை ப்ரோக்ராமாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன். இன்னொன்று வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நம்ம கிடையாதுன்னு சொல்லிட்டோம். போலீஸ் சிபிஐடியும் டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. இன்னொன்று வந்து அதான் நீங்க சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் ப்ளஸ் சில காலேஜஸ் வந்து ஹை சாலரி பேக்கேஜ் அப்படின்னு போடுறாங்க. அதாவது ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஆனம் அப்படின்னு போடுறாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இல்ல, கண்டிப்பா வந்து டூ ஃபிஃப்டி ரெக்ரூட்டர்ஸ் அப்படின்றதெல்லாம் பெரிய நம்பரா தெரியுது. எனக்கு தெரிஞ்ச அந்த டிபார்ட்மெண்ட் எப்படி அதை கிளைம் பண்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஒட்டுமொத்த காலேஜுக்கு வேணா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒட்டுமொத்த காலேஜ் மத்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் சேர்த்து வேணா அப்படி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல நான் அதை திருப்பி இல்ல நான் திருப்பி அதை திருப்பி நான் செக் பண்ணேன். இல்ல அந்த கிரிமினாலஜி பேஜ்லேயே தான் அவங்க போட்டிருக்காங்க, டிபார்ட்மெண்டோட பேஜ்ல தான் போட்டிருக்காங்க.
ஓ.
நீங்க சொன்ன மாதிரி அப்படியும் இருக்கலாம்.
சரி.
பிளஸ் அவங்க அந்த two fifty recruitments plus hundred percent placement அப்படின்னு போட்டு சில அவங்களோட அலுமினிஸ் வந்து எங்கெங்கெல்லாம் ஜாப்லாம் அவங்க வந்து சேர்ந்திருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. பட் அதுல எந்த யாருமே கிரிமினாலஜியை சேர்ந்தவங்க இல்லை.
ஓ, அதான் அதான் அப்போ மொத்தமா அது காலேஜுக்கான இதா இருக்கும். இன்னொன்று டூ ஃபிஃப்டின்ற நம்பர் எல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸாஜரேட்டட் நம்பராக தான் எனக்கும் தோணுது. வேணா அவங்க ஒன்று ரெண்டு கம்பெனிஸ் கண்டிப்பா போட முடியும். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கிளைம் பண்றதுமே கண்டிப்பா முடியாது. உதாரணத்துக்கு நான் இப்போ நான் சொன்னேனே, அமேசான் லாஸ் ப்ரிவென்ஷன்ல அந்த தெஃப்ட், ஏன்னா உள்ளுக்குள்ளேயே அவங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் ஹேண்டில் பண்றாங்க. ஸோ அவங்க வித்தின் the எம்ப்ளாய்க்குள்ளேயே தெஃப்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு லாஸ் ப்ரிவென்ஷன் செக்ஷன்ல சில பேர் அவங்க ரெக்ரூட் பண்ணலாம். ஸோ அப்படி வேணா ஒன்று ரெண்டு கம்பெனி கிளைம் பண்ணாங்கன்னா ஜஸ்டிஃபையபிள் it can be. ஏன்னா அவங்க காலேஜ் கூட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டு அவங்க யூஜி முடிக்கிற டைம்ல ஒரு இன்டர்வியூ வச்சு they can employ. So அது ஓகே. அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்ன்றது கண்டிப்பாக நம்ம சொல்லவே முடியாது. எல்லாருக்கும்லாம் கண்டிப்பாக நீங்கள், அதுவும் கிரிமினாலஜி கிராஜுவேட்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எம்ப்ளாய்மெண்ட் காலேஜே வாங்கி தரோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஒரு என்னது வைடர் கிளைமாக இருக்குது. அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத மாதிரி தான் தோணுது. இன்னொன்று அந்த ஃபைவ் லேக் பேர் ஆனம் எல்லாம் கண்டிப்பாக இருக்காது. அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு பிஹெச்டி குவாலிஃபை ஆன ஒரு ஒரு ரிசர்ச்சருக்கு, இப்போ நான் என்ன என்னோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். நான் இனிஷியலாக போய் சேர்றப்போ நான் கடைசியாக வாங்கின ஃபெல்லோஷிப், ஏன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப்பாக எனக்கு வந்து வித் ஹெச்ஆர்ஏ எல்லாமே சேர்த்து வந்து ஃபார்ட்டி டூ சம்திங் வரும். ஸோ நான் பிஹெச்டி முடிச்சுட்டு போனப்போ என்னோட நெகோசியேஷன், சேலரி நெகோசியேஷன் எப்படி இருந்ததுன்னா, எனக்கு அதுல இருந்து ஒரு எயிட் தௌசண்ட் இன்க்ரீஸ், அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட். ஸோ அதுதான் என்னோட ஸ்டார்டிங்காக இருந்தது. எப் எப்போ நான் வித் பிஹெச்டி குவாலிஃபிகேஷனோட போறப்பவே ஃபிஃப்டி தௌசண்ட் தான் ஸ்டார்டிங்காக இருந்தது.
பிஹெச்டி
நீங்க யூஜியோ இல்லை பிஜியோ முடிச்சுட்டு இனிஷியலாக நீங்க போறப்போ எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு நல்ல ஒரு கம்பெனில, ஒரு பிரைவேட் கம்பெனில இல்லை ஒரு எம்என்சி கம்பெனில சேர்ந்தீங்கன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட்ல பெர் பெர் மந்த் ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ அதுதான் வந்து eighteen to twenty thousand minimum நான் சொல்றேன். மினிமம் ஒரு நல்ல கம்பெனி போகும் பட்சத்தில் ஸ்டார்டிங் வந்து அந்த சேலரி இருக்கும். அப்புறம் நீங்க ஸ்கில் டெவலப் பண்ணும் பட்சத்தில் நம்ம நிறைய நம்மளோட ஜூனியர்ஸே நிறைய பேர் இப்போ அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டாங்க. அவங்க இனிஷியலாக வேலைக்கு சேர்ந்துருக்கிறப்போ எந்த சர்டிஃபிகேஷன்ஸும் பண்ணிருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த செக்யூரிட்டி மேனேஜ்மெண்ட்ஸ் நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த ஃபயர் ஃபயர் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்பெஷலைஸ்ட் அவங்க முடிக்கிறப்போ அவங்களுக்கு சேலரி பேக்கேஜ் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நிறைய பேர் வந்து six lakh seven lakh per annum எல்லாம் இப்போ வாங்குறாங்க. இப்போ த்ரீ ஃபோர் இயர்ஸ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண பிறகு இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்ட் சர்டிஃபிகேஷன் முடிச்ச பிறகு. அதனால வந்து இனிஷியலாவே ஃபைவ் லேக் பெர் ஆனம் எல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை தயா. அது வந்து ஒரு கண்டிப்பா நான் என்ன சொல்லுவேன்னா அது ஒரு ஃபால்ஸ் கிளைம் தான்.
வாய்ப்பு இல்லை. நம்ம இன்னொரு விஷயம் அந்த இன்னொரு விஷயம் ஸ்டூடெண்ட்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டியது, பிளஸ் இந்த கிரிமினாலஜி டீச் பண்றவங்களும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அண்டர் கிராஜுவேட் முடிச்சுட்டு ஃபைவ் லேக்ஸ் பர் ஆனம் கொடுக்குறாங்கன்னா, அந்த கோர்ஸை டீச் பண்றவங்க இந்த ஃபைவ் லேக்ஸ் வாங்குறாங்களான்னு முதல்ல நம்ம செக் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அந்த கோர்ஸ் வாங்குறவங்களே ஃபைவ் லேக்ஸ் வாங்கலன்னா அப்புறம் இதை படிச்சுட்டு இந்த அண்டர் கிராஜுவேட் மட்டும் படிச்சுட்டு எப்படி அவங்க ஃபைவ் லேக்ஸ் வாங்குவான்றத ஸ்டூடெண்ட்ஸ் யோசிக்கணும்.
கரெக்ட். உண்மை.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் இன்னொன்று இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது என்னன்னா இப்போ
இல்ல, நீங்க அது அந்த ஒரு விஷயத்தை நம்ம டச் பண்ணிடலாமே. நீங்க அந்த டீச் பண்றவங்கன்னு சொன்னதுனால அதையும் நம்ம டச் பண்ணிடலாம். நம்ம யூனிவர்சிட்டி கம் கிராண்ட்ஸ் கமிஷன் என்னதான் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்குன்னு சில கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ சேலரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதை வந்து எந்த பிரைவேட் காலேஜஸ்லயுமே பண்றது கிடையாது.
பண்றது கிடையாது.
ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்லயுமே வந்து நீங்க கெஸ்ட் லெக்சர் அப்பாயிண்ட் பண்றப்பவும் சரி, டெம்பரரியா அதே போஸ்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரே நீங்க டெம்பரரி அப்பாயிண்ட் பண்றப்பவும் அந்த ஸ்கேல் பே எங்கேயுமே கொடுக்குது. இப்போ அப்ப யூனிவர்சிட்டியில அந்த ஸ்கேல் பே கொடுக்காத பட்சத்துல காலேஜஸ்ல வந்து கண்டிப்பா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து என்னன்னா இனி பெர் மந்த் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வேணா பே பண்ணுவாங்க. கொஞ்சம் நல்ல டி காலேஜஸ்லேயே கொஞ்சம் கொஞ்சம் ஓல்டு காலேஜ், ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டான காலேஜ் அப்படின்னு கொஞ்சம் நல்ல பேர் உள்ள காலேஜ்னா தேர்ட்டி தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகும். வித் நெட்டோட இருக்கும் பட்சத்துல மினிமம் வந்து அவங்க பெர் மந்த் தேர்ட்டி தௌசண்ட் வந்து அவங்க ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலைக்கு சேர்றவங்களோட நிதர்சனமே. ஈவன் நிறைய காலேஜஸ்ல வந்து டுவெல் தௌசண்ட் பே பண்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் நிறைய காலேஜஸ்ல என்னன்னா,
ஆமா, டென் தௌசண்ட்.
இல்ல இல்ல ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டி இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அஃபிலியேஷன் வாங்குறப்ப மட்டும் சில ஃபேக்கல்டிஸை வச்சுட்டு அஃபிலியேஷன் பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிலபஸ் முடிக்கிறப்போ ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் யாராவது ஒரு ஃபேக்கல்ட்டியை அட்ஹாக் பேசிஸ்ல ஹையர் பண்ணி அவங்க சிலபஸை முடி முடிக்கிற மாதிரி காலேஜஸும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுவும் இருக்கு.
ம்
ஸோ இங்க வந்து யூனிவர்சிட்டி அதோட வேலையை பண்ணாததையும் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா யூனிவர்சிட்டியோட வேலை வந்து அதுக்கு கீழே இருக்கிற அஃபிலியேட்டட் காலேஜஸ்ல இந்த மாதிரி நார்ம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணப்படுதான்ற பார்க்கணும்.
ம்
அது நிறைய நேரங்கள்ல அது நடைமுறையில இல்லை அப்படின்றத நம்ம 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 பார்க்குற எக்ஸாம்பிள் இருந்து நாம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால நீங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு சொன்னனால அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஸோ அவங்களுக்கே வந்து மினிமம் வந்து இவ்வளவுதான் சேலரி, நெட்டு முடிச்சிருந்தா தேர்ட்டி தௌசண்ட் நல்ல காலேஜஸ், நல்ல காலேஜஸ் சொல்றேன்.
நல்ல காலேஜஸ்.
வித் பிஹெச்டியோட இருந்தாலுமே கொஞ்சம் சுமாரான காலேஜ், சுமாரான காலேஜ்ன்னு சொல்றதுனால தப்பா எடுத்துக்க வேணாம். அவங்க வந்து அந்த அளவுக்கு என்ன சொல்றது பெரிய ப்ராமினெண்டா இருக்க மாட்டாங்க அந்த காலேஜ், இல்ல ரொம்ப ரீசெண்டா ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அவங்க வந்து ஃபிஃப்டீன்ல இருந்து எயிட்டீன் தௌசண்ட் கொடுத்தாலே பெரிய விஷயமா இருக்கும் அந்த காலேஜஸ்ல. ஸோ இதுதான் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு இருக்கிற கள நிலவரம்.
ஓகே. இன்னொரு நம்ம ஆல்ரெடி நம்மளோட Kutraviyal இந்த சேனல்லே நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். கிரிமினாலஜி அகாடமிக் ஃபீல்டுக்கும் கிரிமினாலஜியோட ஐ மீன் ஃபீல்டுக்கும் ஐ மீன் கிரிமினாலஜியான அந்த போலீஸ் இந்த மாதிரி ஃபீல்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. பட் அது அது அதை பத்தின அண்டர்ஸ்டாண்டிங்கே சில பேர் நிறைய பேருக்கு இல்லை ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
ம்.
ஸோ முதல்ல நம்ம அதை அதையும் நம்ம திருப்பி ஒரு தடவை நம்ம அவங்களுக்கு கிளாரிஃபை பண்றது நான் ஐ மீன் நம்ம பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ கிரிமினாலஜி வந்து பியூர்லி அகாடமிக் டிசிப்ளின். இது வந்து என்ன நினைச்சிருக்காங்கன்னா இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான சப்ஸ்டியூட்டான டிபார்ட்மெண்ட், இங்க படிச்சா நம்ம போலீஸ்ல ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் கிரிமினாலஜின்றது பியூர்லி அகாடமிக் ப்ரொஃபஷன். ஸோ அதை பத்தி நம்ம கொஞ்சம் இதுல பேசிடலாம். கிரிமினாலஜினா என்ன, Criminology course, I mean under graduate in criminology course இல்லை மாஸ்டர்ஸ் இன் கிரிமினாலஜி கோர்ஸ்னா என்ன, With comparative to law enforcement training. சில காலேஜஸ்ல லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது நம்ம அதை பத்தி நம்ம எதுவும் கமெண்ட் பண்ணல. பட் அதனால என்ன யூஸ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. பட் அப்படி கொடுக்கறதுனால மட்டுமே அது வந்து நம்ம இதை முடிச்ச உடனே நம்ம வந்து போலீஸ்ல போய் இதுதான் செய்ய போறோம் அப்படின்றது நம்மளுக்கு கிடையாது. அது நம்மளுக்கு தெரியும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் நீங்க அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக.
இல்ல, அந்த ஒரு இதுல மட்டும் ஒரு கிளாரிஃபிகேஷன், லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ட்ரைனிங்கா இருக்காது, பிசிக்கல் ட்ரைனிங்கா இருக்கும். சும்மா அந்த என்சிசில கொடுக்குறாங்களா அந்த மாதிரி பிசிக்கல் ட்ரைனிங் மாதிரி கொடுப்பாங்க.
பிசிக்கல் ட்ரைனிங்
இப்போ லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ட்ரைனிங் போயிட்டு அது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா ஆயிரும். ஸோ பிசிக்கல் ட்ரைனிங் சில காலேஜ் நீங்க சொன்ன மாதிரி கொடுக்குறாங்க.
இல்ல, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ட்ரைனிங் நான் என்ன மென்ஷன் பண்ணேன்னா, அது ஓவரால் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் பேஸ் பண்றப்போ இந்த ஃபாரன்சிக் ஃபோட்டோகிராஃபியோ இல்லை கிரைம் சீன் ஃபோட்டோகிராஃபியோ கிரைம் சீன் இன்வெஸ்டிகேஷனோ இல்லைன்னா ரைஃபிள் ட்ரைனிங்கோ இல்லை ஹார்ஸ் ரைடிங்கோ, ஸோ இந்த மாதிரியான நான் ஒட்டுமொத்தமாக அதை அதை சொல்றேன் நான்.
ஓகே, சரி, ரைட், ஓகே okay
அது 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 அதோட அதோட டிஃப்ரென்சியேஷன் அது கொஞ்சம் டீட்டெயிலா.
right right right. இல்ல நீங்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் சொல்லிட்டா சில இதுவும் மிஸ்லீடிங்கா கன்வே ஆயிடக்கூடாதுன்னு நான் அதை ஹைலைட் பண்ணேன்.
இல்ல இல்ல.
ஓகே, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் நம்மளுக்கு துப்பாக்கி சுடுறதுக்கெல்லாம் கத்துக் கொடுப்பாங்க போல அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதனாலதான்.
<laughs>
ஸோ இது கிரிமினாலஜின்னு நீங்க கேட்டதுனால கிரிமினாலஜியை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்னா கிரிமினாலஜி ஒரு இன்டர் டிசிப்ளின் சப்ஜெக்ட். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லோன் டிசிப்ளின் கிடையாது. நிறைய விஷயங்களை நிறைய டிசிப்ளின் வந்து கிரிமினாலஜி வந்து அடாப்ட் பண்ணிக்கிச்சு. உதாரணத்துக்கு சோசியாலஜிலேருந்து நிறைய தியரிஸ் அடாப்ட் பண்ணிருக்கு, சைக்காலஜிலேருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கு, லால இருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கு, ஃபொரன்சிக் சயின்ஸ், ஃபொரன்சிக் மெடிசின் இங்கிருந்து நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய டிசிப்ளினோட ஒரு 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 ஒன்றுபட்ட கலவை தான் வந்து கிரிமினாலஜி. ஸோ அப்படின்ற பார்க்கையில ஒரு ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவங்க படிப்பாங்க. ஆனால் ஃபீல்ட் லெவலில் ஒர்க் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் அங்கே இருக்குமா, கரிக்குலம் அங்கே இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. இது எல்லாமே தியரட்டிக்கல் பேஸ்ட் ஆஃப் நாலேஜ் தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து தியரட்டிக்கலாக படித்தாலும் இன்னொரு பக்கம் அந்த எக்ஸ்போஷர் விசிட்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் மேனேஜ்மெண்ட் இல்லை போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பேப்பர் படிக்கிறாங்கன்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் விசிட் பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற போலீஸ் அஃபீஷியல்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸில் வந்து ஒன் ஒன் மந்த் இன்டர்ன்ஷிப் எல்லாம் கூட வாங்கி தருவாங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒன் மந்த் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அட்டாச் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே இருக்கிற டே டு டே ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம், போலீஸ் கூட நீங்கள் பேட்ரோல் போகலாம். ஸோ இது வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸில் இருக்கிற ஒரு ப்ரிவிலேஜ். இதே இது வந்து காலேஜில் பண்ண முடியுமான்னு கண்டிப்பாக பண்ண முடியாது. One or two days visit மாதிரி வேணால் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு வருவாங்களே ஒழிய ஒன் மந்த் த்ரூ அவுட் ஒரு ஒன் மந்த் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளீட்டாக பண்ணுன்றது ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்னால மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஃபீல்ட் லெவலில் இருக்கிற எக்ஸ்போஷர். ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி விசிட் எக்ஸ்போஷர் இருக்கும், இன்னொரு பக்கம் சைல்ட் கேர் இன்ஸ்டிடியூஷன் சொல்கிறோம்ல, juvenile justice board, child welfare committee, அதே மாதிரி court, chief metropolitan magistrate court, அதாவது கீழ் லெவலில் இருக்கிற கோர்ட்டு, அப்புறம் பிரிசன் விசிட். பிரிசன் விசிட்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் யூனிவர்சிட்டி தான் சாத்தியமாக இருக்கும். ஏன்னா பிரிசன் விசிட்டுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் அவங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து பேர் கொடுக்கணும், அவங்க தனியாக ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஸோ அதனால ஒரு அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ அதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் பிரிசன் விசிட்டுமே பண்ண முடியும். ஸோ இது வந்து விசிட் லெவலில் அவங்க தியரட்டிக்கலாக படித்தாலும் இந்த மாதிரியான எக்ஸ்போஷர் விசிட்ஸ் வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றத ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்டாக அவங்க பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது கிரியேட் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் விசிட்ஸ்னு எந்த மாதிரி இப்போ இப்போ நாங்கள்லாம் பிஜி பண்ணுறப்போ வந்து பெரிய லெவலில் ப்ரைவேட் கம்பெனிஸை வந்து விசிட் எதுவும் நாங்கள் பண்ணதில்லை. ஸோ இப்போ நான் கேள்விப்படுறதுன்னா சில காலேஜஸ்ல வந்து இந்த ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியல் விசிட் மாதிரி கூட்டு போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்படுறோம். அது ஒரு வகையில பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா நம்ம வெறுமனே கிரிமினல் ஜஸ்டிஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மட்டுமே விசிட் இல்லாமல் இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனிஸுக்கும் நம்ம விசிட் பண்ணி அங்கேயும் நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாக்குறதுக்கான அந்த முன்னெடுப்பு கண்டிப்பாக வரவேற்கக்கூடியதான். அது நல்ல விஷயம் தான். அதுல வந்து நம்ம எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்க தயா சொன்ன மாதிரி தான் கிரிமினாலஜி, ஃபொரன்சிக் சயின்ஸ், அந்த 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 டெர்மினாலஜியே ஒரு ஃபேசினேட்டிங் டெர்மினாலஜியே இருக்கு. இப்போ நாங்களுமே தயா அதை ஒத்துக்குவார்னு நினைக்கிறேன், நாங்களுமே அந்த பேரை கேட்டுதான் அந்த கோர்சஸ் நாங்கள் எடுத்தோம்.
<laughs>
உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து கிரிமினாலஜினா என்ன, அது அது வந்து ஒரு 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 கிரைமை பத்தின ஒரு படிப்பு, கிரிமினல்ஸோட மைண்டை பத்தின ஒரு படிப்பு, சொசைட்டி வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, சொசைட்டில ஏன் சில பேர் மட்டும் கிரிமினலா மாறுறாங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் பேக்ரவுண்ட் வெரிஃபிகே பேக்ரவுண்ட் ஸ்டடி எல்லாம் பண்ணி ரொம்ப இன்ஃபார்ம்டாலாம் போய் கிரிமினாலஜி கோர்ஸ்லாம் எடுக்கல. நாங்களும் வந்து கிரிமினாலஜினா பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஒரு வித்தியாசமான கோர்ஸா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நாங்களும் கிரிமினாலஜி படிச்சோம். ஆனா போக போக நாங்களே கத்துக்கிட்டோம், ஓகே இதுதான் இதுதான் ரியாலிட்டி, இதுதான்.
நம்மளும் ந- நம்ம நம்மளும் கத்துக்கணும். நம்ம படிச்ச இன்ஸ்டிடியூஷன்ல வந்து அந்த மாதிரி எந்த ஃபேக்கல்ட்டியும் வந்து நம்மள மிஸ்லீட் பண்ணல.
கரெக்ட்.
மெயினான விஷயம் அதான். ஃபர்ஸ்ட் டேல இருந்தே அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இது வந்து நீங்க நினைக்கிற கோர்ஸ் இல்லப்பா தம்பிங்களா, இது வந்து பியூர்லி அகாடமிக் பேஸ்.
ஆமா, கரெக்ட். ஆமா ஆமா.
ஸோ இது படிச்சால் ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ இல்ல நீங்க ஜாயின் பண்ணலாமே தவிர இதை படிச்சதுனால மட்டும் நீங்க அப்படி போட முடியாதுன்றத ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்தே அதை கிளியரா சொன்னதுனால, ஏன்னா அது வந்து ஒரு ஸ்டேட் ஃபண்டட் யூனிவர்சிட்டின்றதால நம்மளுக்கு அந்த அவேர்னஸ் கிடைச்சது.
ம்
பட் எந்த எ- எத்தனை பிரைவேட் காலேஜஸ்ல இல்ல எத்தனை பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அண்டர் கிராஜுவேட் லெவல்ல எத்தனை ஃபேக்கல்டிஸ் இதை சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அதனால நம்மளுக்கு சீக்கிரமாவே தெரிஞ்சதுனால நம்மளோட கெரியர் வந்து ஓகே, நம்ம ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோம், அடுத்தது மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம், வேலைக்கு போக போறோமா இல்ல அடுத்தது ரிசர்ச் பண்ண போறோமா, எதுல நம்மளுக்கு ஸ்கோப் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம அதை ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுனால நம்ம சீக்கிரமாவே அது இந்த இந்த ஃபீல்டே கண்டினியூ பண்றதுக்கும் அதான் காரணம்.
கரெக்ட்.
பிளஸ் இந்த ஃபீல்ட்லேயே இப்போ நம்ம ஒர்க் பண்றதுக்கும் ஏர்ன் பண்றதுக்குமே அதுதான் மெயினான காரணம்.
ஆமா,
இல்லைன்னா நம்மளுக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். நீங்க சொன்ன மாதிரி தான் நானும் ஃபர்ஸ்ட் கிரிமினாலஜினா என்னோட என்னோட ஃப்ரெண்ட்
உண்மைதான். இல்ல நீ நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. நம்ம நம்ம ஸ்டேட் யூனிவர்சிட்டியில படிச்சதுனால அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான அந்த வைடர் கிளைம்னா யாருமே பண்ணல. ரியாலிட்டி இதுதான் அப்படின்றத உண்மையிலேயே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒண்ணு, அப்ப அந்த ப்ராஸ்பெக்டஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, இப்போ நீங்க பிஜி அட்மிஷன் போடுறாங்கன்னா யூனிவர்சிட்டி ப்ராஸ்பெக்டஸ் வர்றப்போ இந்த மாதிரி கிளைம்னா எதுவுமே இருக்காது.
ம். நேம் இருக்காது.
சிபிஐக்கு போயிடலாம், இங்க போயிடலாம், அங்க போயிடலாம், எஃபிஐக்கு போயிடலாம் அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரி கிளைம் எல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க.
எஃப்பிஐ.
ஸோ அது இப்போ என்ன பிரச்சனைனா தயா, இப்போ யூஜி வந்து ரொம்ப இப்போ மஷ்ரூமிங்கா மாறிடுச்சு கிரிமினாலஜி கோர்ஸை பொறுத்தவரைக்கும். முன்னாடி யூஜி கிடையாது. டூ தௌசண்ட் நைன்ல தான் சென்னையில ஒரு காலேஜில் யூஜி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க கிரிமினாலஜி. அதுக்கு முன்னாடி வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இருந்தது, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில இருந்தது.
ம்ஹ்ம்.
அதுவுமே பிஜி கோர்ஸ் தான். பிஜிக்கு வந்து எனி யூஜி டிகிரி தான். நீங்க எந்த UG degree வேணா படிச்சிருக்கலாம், யார் வேணா வந்து கிரிமினாலஜி பிஜி வந்து படிக்கலான்ற ஒரு அந்த ஓப்பன்னஸ் இருந்தது.
Any U G degree.
இப்போ இப்போ இந்த மாதிரியான
படிக்கலாம். பிளஸ் வந்து அதுக்கு வந்து competitive exam again competitive exam entrance exam எழுதி அப்ளை பண்றவங்கள வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அப்படிதான் எடுப்பாங்களே தவிர, இத படிச்சால் ஓகே நீ வந்து அண்டர் கிராஜுவேட்ல இந்த டிகிரி முடிச்சிருக்க, அதனாலேயே நீ வந்து மாஸ்டர்ஸ்ல கிரிமினாலஜி சேரலாம் அப்படின்னு நம்மளால சேர முடியாது.
உண்மைதான் உண்மைதான். ஸோ அதனால வந்துட்டு இப்போ நிறைய யூஜி காலேஜஸ் வந்ததுனால அதை வந்து நிறைய காலேஜஸ் வந்து இந்த மாதிரியான ஃபால்ஸ் ஃபால்ஸ் கிளைம் பண்ணி ஒரு மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மாதிரி போடுறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அது அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் வந்து இந்த கோர்ஸோட அந்த அட்ராக்டிவ்னஸ் தான். இந்த கோர்ஸ் ஒரு அட்ராக்டிவ் கோர்ஸா இருக்கு.
அட்ராக்டிவ்னஸ்.
அதனால இந்த மாதிரி கிளைம்லாம் பண்ணோம்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நம்ம இந்த கோர்ஸ்ல கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்றதுல காலேஜஸ் பண்றாங்க.
ஏன்னா நம்மளும் நம்ப நம்ப படிக்கிற காலத்துல நம்ம நெறைய பார்த்திருக்கோம்.
ஸோ அது
நம்மளோட ஏன்னா இப் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டா பார்க்கிறது என்னன்னா, நம்ம லிங்க்டின்ல கூட இந்த ஒரு போஸ்ட் நம்ம வந்து நெறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அ அண்டர் கிராஜுவேட் முடிச்சுட்டோ, இல்ல மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டோனாவே அவங்கள வந்து கிரிமினாலஜிஸ்ட் இல்ல விக்டிமாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்ற சொல்றது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து சில பேர் அவங்களோட பைக்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். ஸ்டிக்கர்ஸ் கிரிமினாலஜிஸ்ட் அப்படின்னு ஒட்டுறது. இந்த போலீஸ் எப்படி ஒட்டுறாங்களோ அந்த மாதிரி கிரிமினாலஜிஸ்ட்ன்னு ஒட்டுறதெல்லாம் பார்த்திருக்கோம். ஏன்னா இதான் இந்த இந்த நீங்க சொல்ற மாரி அந்த டெர்ம் தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்றது. இன்னொன்னு இப்ப நீங்க சொல்ற மாரி நெறைய அந்த கிரைம் மூவிஸ் பார்க்கிறது, இல்லன்னா இந்த இன்டர்நேஷனல் வெப் சீரிஸ்லாம் பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து இந்த ஓகே இது கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கான சப்ஜெக்ட். கண்டிப்பா இன்ட்ரஸ்டிங்கான சப்ஜெக்ட் தான். பட் நம்ம நினைக்கிற மாரி வேலை கிடை கிடைக்காது இந்த டிகிரி முடிச்சா. அதுவும் மெயினா இந்தியால.